குருவே சரணங்க ஐயா.
குருவே சரணம்.
ஐயா, ஒரு வீட்டினுடைய வாசல் தெற்கு நோக்கி இருந்தால் அது நன்மையை தருமா அல்லது தீமையை தருமாங்க ஐயா?
அதாவது வீட்டுடைய வாசல் வந்து தென் திசையை நோக்கி இருந்தால் அது நன்மையை தருமா அல்லது தீமையை தருமான்னு கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா.
அதாவது மொத்தம் நாலு திசை இருக்கு. நாலு திசையில வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இதில் வீட்டு வாசல் அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு வச்சுக்கலாம். இப்போ தெற்க வைக்கும்போது கிழக்கு வந்து யாருடைய திசை அப்படின்னா இந்திரனுடைய திசை, இந்திரனுடைய பகுதி. அப்போ தெற்கு யாருடைய பகுதினா யமனுடைய பகுதி. மேற்கு யாருடைய பகுதினா வர்ணனுடைய பகுதி. வடக்கு யாருடைய பகுதினா குபேந்திரனுடைய பகுதி. இப்போ இது வந்து திசை. இதுலேயே மூளை இருக்கு இல்லையா? கிழக்க இடது கை மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஈசான மூளை. அதே கிழக்க வலது கை மூளையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூளை. தெற்க பார்த்தீங்கன்னா வலது கை மூளையை பார்த்தீங்கன்னா நிருதி மூளை. அப்படியே மேற்க வந்து இடது கை மூளையை பார்த்தீங்கன்னா வாயு மூளை. இப்படி ஒவ்வொரு மூளையும் இருக்குது, ஒவ்வொரு திசையும் இருக்குது. சரியா? அப்போ இதுக்கு பேர் எட்டு திக்குன்னு பேர். எட்டு திக்கு. இப்போ இந்த எட்டு திக்கில் எந்த திசையில் வாசல் வைக்கலாம்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
அதுவும் தென் திசையில் வைத்தால் நல்லதா கெட்டதான்னு கேட்டிருக்கீங்க. நான் சொல்கிறது எல்லாமே அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்தே சொல்லப்படக்கூடியது. தெற்கு திசையில் வைத்து விட்டால் ஒரு வம்சத்துக்கு மேலே அடுத்த வம்சம் அங்கே தலைக்காது, ஆண் குழந்தைகள் பிறக்காது, அந்த எல்லை அவங்களுக்கு சொந்தமாகாது. அப்படியே ஆண் குழந்தைகள் பிறத்து பிறந்து விட்டாலும் அங்கே அவங்க இருந்து வாழ்ந்து ஜெயிக்க முடியாது. அவங்க எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அது நடக்காமலே போயிடும். தென் வாசல் யமனுடைய வாசல். அடிக்கடி மருத்துவ செலவு, அடிக்கடி குடும்பத்தில் பிரச்சனை, அதில் அது பெண் பிள்ளைகளே பிறந்து போகிறது, அதே மாதிரி அந்த பெண் பிள்ளைகளுக்கும் பெண் குழந்தைகளே பிறக்கிறது, இப்படி ஏராளமான நஷ்டங்களும் உடம்பு ஆரோக்கிய கேடுகளும் ஆடு மாடு செல்வங்கள் குறைஞ்சி போகிறதும், அதே போல் அங்கே யம பயம் வந்து வந்து நிற்கிறதும், ஆண் பெண் சண்டை சச்சரவு அதிகரிக்கிறதும், இது போல் அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும். தெற்கு வாசல் என்னை பொறுத்த வரையில் வைப்பது தவறு, வைக்கக்கூடாது. தெய்வமும் உள்ள வராது. ஏன்னா அது யமனுடைய பகுதி. தினமும் ஒரு மனிதன் யமனுக்கு வணக்கம் வச்சா அங்கே என்ன ஆகும்? யமனுக்கு சரணாகதி ஆகிறான். சரியா?
ஆமாம்.
அதனால தெற்கு வாசலால் எந்த நன்மையும் கிடைக்காது, தீமைகள் மட்டும்தான். அதுக்கு நீங்க கேட்கலாம், ஐயா சில ஜோதிடர்கள் வந்து சில ஜாதகப்படி எங்களுக்கு தெற்க வச்சா நல்லா இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் தெற்க வச்சுட்டோம்னா அந்த பேருக்கு மட்டும்தான் அது நல்லா இருக்கும். அவருக்கு ஒரு கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு குழந்தைகள் பிறந்தா அந்த இடத்துல அவர் இருக்க முடியாது, வித்துட்டு வெளியே போக வேண்டியதுதான். அப்ப தென் வாசல் என்னை பொறுத்தவரை நான் செய்த ஆராய்ச்சியில் இருக்கக்கூடாது. குருவே சரணம்.
குருவே சரணம்.